Hi friends, welcome to Yoga Iniyan channel. இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறது பிரியாணி டேஸ்ட்டோட மிஞ்சுற அளவுக்கு தக்காளி சாதம் எப்படி செய்யலாம்னு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னுடைய சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் இதுக்கு ஒரு கைப்பிடி பூண்டு எடுத்து வச்சுருக்கேன், ஒரு துண்டு இஞ்சி, ஒரு கைப்பிடி கொத்தமல்லி, கருவேப்பிலை, அது கூட 2 பச்சை மிளகா சேர்த்து அரைச்சி இந்த பதத்துக்கு எடுத்துக்கணும். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கரை ஸ்டவ்வில் வச்சு ஹீட் ஆனோன்னே 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துக்கிறேன். அது கூடவே 1 டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துக்கிறேன். நெய் நல்லா ஹீட்டாகி உருகட்டும், நல்லா மெல்ட் ஆகட்டும். இந்த மாதிரி நீங்கள் ஒன் டைம் தக்காளி சாதம் செஞ்சு பாருங்கள் எப்படி இருக்குன்னு. நல்லா டேஸ்ட் அல்டிமேட்டாக இருக்கும், செஞ்சு பாருங்கள். இதுக்கு நான் 1 டேபிள் ஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துருக்கேன். அது கூட 2 பிரிஞ்சி இலை சேர்த்துருக்கேன். அது கூடவே 2 ஏலக்காய், 2 பட்டை சேர்த்துருக்கேன். இது கூட கிராம்பு, அன்னாச்சி முக்கு 2 சேர்த்துருக்கேன். இப்போ இதுக்கெல்லாம் நான் ஒரு 15 முந்திரி எடுத்து வச்சுருக்கேன். அதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். இப்போ நான் பெரிய சைஸ் வெங்காயம் ஒன்று நீள நீளமாக வெட்டி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். நல்லா வதங்கி வந்தோன்னா நம்ம அரைச்சி வச்சுருக்க பேஸ்ட்டையும் இது கூட சேர்த்து நல்லா கிளறி விடுவோம். நல்லா கிளறி விடுவோம். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு, பச்சை வாசனை போகிற அளவுக்கு கிளறி விட்டுட்டு நான் பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்து வச்சுருக்கேன். ஏன்னா தக்காளி சாதத்துக்கு அதிகமாக தக்காளி சேர்த்துக்கிட்டோம்னா டேஸ்ட் நல்லாயிருக்கும். நல்லா பெரிய சைஸ் தக்காளி 3 தக்காளி எடுத்து வெட்டி சேர்த்துக்கிட்டேன். இது நல்லா வதங்கட்டும். இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குவோம் வதங்குறதுக்கு. நல்லா வதங்கிடுச்சு. இப்போ ஒரு கைப்பிடி புதினா, கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்குங்க. இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கட்டும். 1 டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய் தூள், 1 டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள், 1 டேபிள் ஸ்பூன் கரம் மசாலா, இதையும் சேர்த்து நல்லா கிளறி விடுங்க. இப்போ அரை கப்பு தயிர் சேர்த்துக்குங்க. நான் அப்படியே பேக்கெட்டில் சேர்த்துக்கங்க, வைக்காதீங்க. நீங்கள் அளவுனா அரை கப் சேர்த்துக்குங்க. புளிக்காத தயிர் சேர்த்துக்குங்க.
இது நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ நான் பாஸ்மதி ரைஸ் நல்லா அலசி ஊற வச்சுருந்தேன். ஒரு 20 நிமிஷம் ஊற வச்சுருந்தேன். அதை இப்போ இது கூட சேர்த்துக்கிறேன். நான் ஒரு கப்பு பாஸ்மதி ரைஸ் எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதுக்கு வந்துட்டு 1.5 கப் அளவு, அதே கப் அளவு தண்ணி சேர்த்துக்குவோம். தண்ணி சேர்த்து நல்லா கிளறிவிடுவோம். இப்போ இதில் உப்பு எவ்வளோ இருக்குன்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு வேணும்னா இன்னும் கொஞ்சம் உப்பு சேர்த்துக்குங்க. நான் இப்போ கொஞ்சம் தான் சேர்த்துக்கிட்டேன், அதனால் இப்போ சேர்த்துக்கிட்டேன். இப்போ நல்லா ஒரு கொதி வந்துடுச்சு. இப்போ இதை வந்துட்டு மூடி போட்டு மூடி வச்சுருவோம். இப்போ இது ஒரு விசில் வந்துடுச்சுன்னா பிரியாணி ஸ்டைலில் தக்காளி சாதம் ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டுட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள், டேஸ்ட் எப்படி இருந்துச்சுன்னு. என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.